ஒரு நாள் நீ என் நாற்காலியில உட்கார்ந்து பார். என் நாற்காலி ஒரு முள் படுக்க, என் பதவி ஒரு முள் கிரீடம்னு உனக்கு புரியும். அதுல என்ன பண்ண முடியும் என்ன பண்ண முடியாதுன்னு உனக்கு பளிச்சுன்னு புரியும். அதுக்கப்புறம் முதல்வர் பதவி எவ்வளவு கஷ்டமானதுன்னு நீ என் நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லு. ஒரு நாள் ஒரு நாள் நீ சிஎம்மா இருந்து பார், அப்பா புரியும். இது பாக்குறியா ஒரு நாள்?
வந்து சரிங்க ஐயா, இது சாத்தியம்னா நான் தயார். ஒரு நாள் நான் உங்க பதவியில இருந்து பார்க்கறேன்.
கலமல மல கல மேல மேல வேல வேல எத்தனையோ வேலை எப்பவுமே வேலை அத்தனைக்கும் உண்டு வெற்றி எனும் மாலை. வேல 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 மேல மேல. சண்முகா, உனது படைப்பில் உயர்ந்து விளங்கும் பிள்ளையா.
கண்ணே லேசா மங்கலா தான் தெரியுது. யாரு எங்க நிக்கிறீங்கன்னே தெரியல. குத்து மதிப்பா தான் பேசுறேன். நான் என்னால நிக்க முடியல, அதனால இது அம்மா அப்படி ஒரு ஓரமா படுத்திருந்துட்டு விடிய காலையில யாருக்கும் தெரியாம மொத பச புடிச்சு நான் ஓடி போயிடுறேம்மா. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாகவோ இந்த ஸ்பாட்ல ஒரு வீடு இருந்ததாகவோ நானும் மறந்துடுறேன், நீங்களும் மறந்துடுங்க. நான் இந்த பக்கமே வரமாட்டேன்டா சாமி. அவ்வா.